நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம இப்போ நாமக்கல் மாவட்டம் rasipuramத்துல தாங்க இருக்கோம். இங்க இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு தான் நம்ம Pioneer Bio Tank ஆயிரத்தி இருநூறு லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. ஏழு பேர் வரைக்கும் யூஸ் பண்றதுக்கு இந்த டேங்க் சைஸே போதுமானதுங்க. இங்க குழியெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிருக்காங்க. இப்போ நம்ம டேங்கை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ வேர்கள் வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் காங்க்ரீட்ல, அதாவது செங்கல் மணல் வச்சு செப்டிக் டேங்க் கட்டுனீங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு பயோ டேங்கே பார்த்தீங்கன்னா காங்க்ரீட்டில் இருக்குது, பிவிசியில் இருக்குது, சிங்கிள் லேயர் எஃப்ஆர்பி மெட்டீரியலும் இருக்குது. அந்த டேங்கையெல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, வேர்கள் துளையிட்டு கழிவுகள் வெளியே வந்துருங்க. பக்கத்துலேயே போர் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியோடவும் கலக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கிணறு இருக்குது. இந்த மாதிரி கழிவுகள் வெளியே வந்துச்சுன்னா கிணத்துல இருக்கிற தண்ணியோடவும் கலக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லேயர் எஃப்ஆர்பி மெட்டீரியலில் செஞ்சுருக்கோம். இந்த டேங்க் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த இடத்துலையுமே ஜாயின் கொடுத்துருக்க மாட்டோங்க. ஒரே சிங்கிள் பீஸ் மோடில் நம்ம இந்த டேங்கை செஞ்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த டேங்குக்குள்ளே மொத்தம் அஞ்சு அறைகள் கொடுத்துருப்போங்க. இந்த டேங்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போதே இனாக்குலம் அப்படிங்கிற பாக்டீரியாவை டேங்குக்குள்ளே போட்டுருவோங்க. அந்த பாக்டீரியா தான் இந்த டேங்குக்குள்ளே வர மனித கழிவுகளை முழுவதுமாக சாப்பிட்டு செரிமானம் பண்ணி இந்த அஞ்சு அறைகள்லேயே சுத்தம் பண்ணிட்டு வெளியே வர்ற தண்ணியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கழிவுகளும் துர்நாற்றம் இல்லாத மாதிரி சுத்திகரித்து வெளியே தண்ணி அனுப்புங்க. அந்த தண்ணியை நீங்கள் தோட்டத்துலேயோ இல்லை ட்ரைனேஜ்லேயோ இல்லை ரிங் போட்டு பூமிக்கு கீழேயோ போகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல பின்னாடியே தோட்டம் இருக்கிறதுனால தோட்டத்துக்கு பாய்ச்சிக்கிறோன்னு எந்த கஸ்டமர் கேட்டிருந்ததுனால நாம் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. டேங்குக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி, பாக்டீரியாவுக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே பயோ டேங்க் நம்ம பயனியர் பயோ டேங்க் மட்டும்தாங்க. எந்த பயோ டேங்க்லேயும் இல்லாத இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பயனியர் பயோ டேங்க்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்டீரியா போடுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாக்டீரியாவை நீங்கள் திருப்பி ரீஃபில் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற எந்த பயோ டேங்க் வாங்கினீங்கனாலும் சரி, அந்த பயோ டேங்க்குக்கு நீங்கள் மூணு மாதத்திற்கு ஒரு முறை கடையில் ரெண்டாயிரம் ரூபாய் பாக்டீரியாவுக்கு பணம் செலவு பண்ணி வாங்கி உள்ளே போட்டிங்கன்னா மட்டும்தான் உள்ளே இருக்கிற மனித கழிவுகள் சுத்தமாகும். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு மூணு மாதத்திற்கு ஒரு முறையும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பாக்டீரியாவும் நீங்கள் போட தேவையில்லை, எந்த விதமான மெயின்டெனன்ஸும் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பண்ண தேவையில்லைங்க. அதே மாதிரி நீங்கள் லாரி வச்சு க்ளீன் பண்ணவும் தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட ஆயிரத்தி இரநூறு லிட்டர்லேருந்து அறுபதாயிரம் லிட்டர் வரைக்குமே பயோ டேங்க்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Pioneer Bio Septic Tank அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ்னு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank.